உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Om Spiritual Shop ஆகட்டும் சரி, ஓம் தமிழ் கேலண்டர் வந்து வெறும் ஆன்மீக பொருட்களை மட்டும் விற்கிறது இல்லை. அது தவிர இன்னும் நிறைய திங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா ஆன்மீக பொருட்கள் செய்யறவங்களுக்கு ஒரு மார்க்கெட் பிளேஸாக கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்.
வாஸ்து கிரகலட்சுமி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது, ஓகே, அப்ப அந்த வாஸ்து குறைபாடு இருக்கிறவங்க இல்ல வாஸ்து பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயம் வீட்டுல வச்சா அது சரியாயிடும்.
வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக மட்டும்தான், வாஸ்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய லட்சுமி மட்டும்தாங்கிறதெல்லாம் கிடையாது. என்னன்னா மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வாசம் செய்ய வைக்கிறோம், அதுதான்.
நம்ம கிட்ட இருக்கிற விநாயகர், முருகர் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வேணும்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால 3Dயில் நாங்கள் ஒர்க் பண்ணி அதை ஸ்டாச்சுவாக கிரியேட் பண்ணி
வாஸ்து கிரகலட்சுமி நம்ம எப்படி மாட்டணுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. வீட்டு வாசக்கால் இருக்குன்னா வாசக்கால்ல உள்ள குடும்பத்தை பார்த்த மாதிரி வைக்கணும். உங்க வீட்டுக்குள்ள அந்த தெய்வ சாநித்தியம் குறையுது, அதுவும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் அவங்களுடைய அந்த அருள் குறையுதுங்கிற மாதிரி இருந்தா அதை கூட்டுறதுக்காக தான் வாடாத புஷ்பமா இருக்கணும். அதே சமயத்துல அது வந்து தெய்வ சாநித்தியம் நிறைந்ததாக இருக்கணும். அதனால நமக்கு வந்து பலன் கிடைக்கணும். அதுக்காக தான் நாங்க என்ன பண்றதுன்னா இந்த தாமரமணி மாலை நாங்க கொடுக்கறது.
சாமி ரூம்குள்ள வைக்கலாமான்னு, இந்த படம் வந்து சாமி ரூம்ல வைக்கக்கூடாது, நீங்க நிலவாசலுக்கு மேலே தான் மாட்டணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, om spiritual shop அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஃபவுண்டர் மற்றும் மேனேஜர் அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, ஸோ உங்களோட பேர் சொல்லிடுங்க சார். இந்த om spiritual shop, ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து spiritual ரிலேட்டடாக வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க மக்களுக்கு. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் ஸ்பெசிஃபிக்காக நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு. ஸோ அது நிகழ்ச்சியோடைய தொடர்ச்சியில நிறைய விஷயங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஃபர்ஸ்ட்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு technology company, started as a technology company, mobile ஆப்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக வெப்சைட்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ இந்த ஸ்பேஸ் ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஓகேங்களா. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேசிக்காக ஒரு அப்ளிகேஷன் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி ரிலேட்டட் அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணேன், கேலண்டர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ யூசருடைய ஃபீட்பேக்ஸ் நிறைய வர வர வந்து ஸ்லோவாக நாங்கள் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கோம். இப்போ அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து வெப்சைட்ஸ் பண்ணியிருக்கோம். ஓம் ஸ்பிரிச்சுவல் ஷாப்ன்றது அதோடைய வெப்சைட். ஏன்னா நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் தேவையில்லை, எனக்கு வெப்சைட் மட்டும் தான் வேணும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட வந்து 1 கோடி யூசர்ஸ் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்ளிகேஷனில். அது இல்லாமல் நம்ம வெப்சைட்ஸும் நம்ம வச்சுட்ருக்கோம். இங்கே இருக்கும்போது நாங்கள் என்ன பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், யூசர் வந்து நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுக்குறத பேஸ் பண்ணி தான் நிறைய எவால்வ் ஆகிருக்கோம் நாங்களும். இங்கே வந்து om spiritual shop ஆகட்டும் சரி, ஓம் தமிழ் கேலண்டர் வந்து வெறும் ஆன்மீக பொருட்களை மட்டும் விற்கிறது இல்லை. அது தவிர இன்னும் நிறைய திங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்னா ஆன்மீக பொருட்கள் செய்யறவங்களுக்கு ஒரு மார்க்கெட் பிளேஸாக கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய கலாச்சாரங்கள் எதுவும் மிஸ் ஆகக்கூடாது. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ் ஆகிட்டே இருக்கு.
ஸோ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல எல்லாருக்குமே ஈஸியா கிடைக்கணும்.
ஸோ டிஜிட்டல் ஸ்பேஸில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து சிலைகள் செய்யணும், ஓகேங்களா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க இப்போ. ஸோ ஏன்னா அதுக்குடைய நீடு இருக்குது, பட் ஆனால் அதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. ஸோ அதனால என்ன, ஒரு மார்க்கெட் பிளேஸ் ஒரு ஒரு விற்கக்கூடிய இடமா மட்டும் இல்லாமல் அதை செய்யறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அவங்களுக்கு மிஷினரிஸ் வாங்கி கொடுக்கறது, டெக்னாலஜி ப்ரொவைட் பண்ணுறது, அவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து எக்யூப் பண்ணுறது.
ம்.
நான் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம், அந்த ப்ராடக்ட் எங்கே சர்டிஃபிகேட் பண்ணணும்னு யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இங்கே டெக்னாலஜி இங்கே தான் பயன்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கருங்காலி மாலைகளுக்கு டெஸ்ட் பண்ணது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாங்கள் தான் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா.
ஓகே.
ஸோ அது மாதிரி போகும்போது இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஃப்ரேம்ஸ் ஆகட்டும் சரி, ஸ்டாச்சூஸ் ஆகட்டும், 3D statues. இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கிற விநாயகர், முருகர் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வேணும்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால 3Dயில் நாங்கள் ஒர்க் பண்ணி அதை ஸ்டாச்சுவாக கிரியேட் பண்ணி மக்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஓம் தமிழ் கேலண்டர், ஓம் ஸ்பிரிச்சுவல் ஷாப்புடைய ஓவரால் ஒர்க். இது தவிர ஓம் தமிழ் கேலண்டர் வந்து என்னுடைய கண்டென்ட் மேனேஜர் இங்கே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10,000 15,000க்கு மேற்பட்ட கண்டென்ட்கள் எழுதியிருக்காங்க. ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் ஜோதிடம், ஜோதிடம், நியூமராலஜி, மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் இந்த மாதிரி நிறைய திங்ஸ் எழுதியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அவரும் என்னோட இருக்கிறாரு.
ஓகே சார், வணக்கம் சார். நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க நிறைய பேசும்போது அதுல நான் பர்டிகுலரா ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். இந்த வாஸ்து கிரகலட்சுமி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. உங்களோட பேஜ்ல வந்து நான் பார்த்திருந்தேன். வாஸ்து அப்படிங்கிறதே வந்து பஞ்சபூதங்களை ஒரு வீட்டுக்குள்ள நிலையாக சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்தந்த திசைகள்ல இந்தந்த அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா பஞ்சபூதங்களும் உங்களோட வீட்டுல வந்து நிலையாக இருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில நம்ம வாஸ்து வந்து பாக்குறோம். அதற்கு வந்து நிறைய பேர் வந்து வாஸ்துக்கு நாங்க சொந்தமா ஒரு வீடு கட்டிட்டோம், அது வந்து வாஸ்து குறைபாடோட கட்டியிருக்காங்க ஒரு சிலர் அப்படின்னா அதற்கு நிறைய பொருட்களும் வந்து மார்க்கெட்ல இருக்கு அப்படிங்கிற வாஸ்து மீனாகட்டும், வாஸ்து செடி, வாஸ்து பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சேல் பண்றாங்க. ஸோ அதோட சேர்த்து உங்களோடதும் வந்து வாஸ்து கிரகலட்சுமி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது ஓகே, அப்ப அந்த வாஸ்து குறைபாடு இருக்கிறவங்க இல்ல வாஸ்து பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயம் வீட்டுல வச்சா அது சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதற்கு நான் கிளியரா ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்ககிட்ட இருந்து நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாஸ்து கிரகலட்சுமிங்கிறது வாஸ்துக்காக மட்டும் இல்ல மேம். அதாவது என்னன்னா சாட்சாத் மகாலட்சுமி தான்.
வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக மட்டும்தான், வாஸ்து பிரச்சனையை தீர்க்கக்கூடிய லட்சுமி மட்டும்தாங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
என்னன்னா மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வாசம் செய்ய வைக்கிறோம், அதுதான். அது பின்னாடி நாள்ல வாஸ்து கிரகலட்சுமிங்கிற ஒரு பேரோட வந்துருச்சோ தவிர, வாஸ்து கிரகலட்சுமிங்கிறது என்னன்னா வீட்டுல ஏதாவது வாஸ்து குற்றங்கள் மட்டுமல்ல, வீட்டிலுடைய குடும்பத்தினுடைய சுபிக்ஷம், ஆரோக்கியம், அவங்களுடைய குடும்ப நிம்மதி, அவங்களுடைய பொருளாதார வளம், தொழில் வளம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த லட்சுமி படத்தை நம்ம உள்ள வச்சு நம்ம வழிபடுறோமோ தவிர வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக மட்டுமல்ல.
ம். ம். ஓகே.
அது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வாஸ்து கிரகலட்சுமியுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா, வாசக்கால்ல உள்ள வாசப்படியிலிருந்து கால் எடுத்து உள்ள வைக்கிற மாதிரி இருப்பாங்க.
ஓகே.
மற்ற மகாலட்சுமி அப்படி இருக்க மாட்டாங்க. தாமரை போல வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா?
ஆமா, அமர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ம்.
தாமரை போல உட்காந்துருப்பாங்க, நிற்பாங்க.
ம்.
அதாவது நம்ம பூஜை ரூம்ல வச்சு வழிபடுறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீட்டிலிருந்த கோலத்துல வழிபடலாம். ஏன்னா அவங்க வந்து வீட்டிலேயே வந்து அவங்க எழுந்தருள செய்யற மாதிரி.
ம். ம்.
ஆனா இந்த வாஸ்து கிரகலட்சுமிங்கிறது என்னன்னா, நம்ம வீட்டுல ஏதாவது நம்ம வந்து நிம்மதி குறைவு இருக்குதோ, ஏதாவது பிரச்சனை இருக்குதோன்னு ரொம்ப வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டு வாசப்படிக்குள்ளேயே நீங்க மேலே மாட்டிடுங்க. அது இன்னொரு விஷயம் இருக்குது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம எப்படி மாட்டணுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
வீட்டு வாசக்கால் இருக்குன்னா வாசக்கால்ல உள்ள குடும்பத்தை பார்த்த மாதிரி வைக்கணும்.
ம்.
அதுதான்.
ஓகே.
ஆக மொத்தத்துல என்னன்னா, அந்த மகாலட்சுமி நம்ம வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நமக்கு எந்த கவலையும் இல்லை, எதுவா இருந்தாலும் நம்ம பிரச்சனையா இருந்தாலும் அவங்க துணை இருக்காங்கன்னு அப்பப்ப ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒரு அசைவுலையும் வந்து அவங்க துணை இருக்காங்கோட நம்பிக்கையோட நம்ம வந்து வீட்டுல எல்லா விஷயத்தையும் நம்ம செயல்படுத்துறது ஒண்ணு.
ம். ஓகே.
இன்னொரு விஷயம், அந்த வாஸ்து கிரகலட்சுமி உள்ளுக்கு நம்ம வீட்டுக்குள்ள நம்ம எழுந்தருள பண்ணிட்டோம்னா நம்ம குடும்பத்திலையும் என்னைக்குமே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க, இல்லத்துல மட்டும் நம்ம வந்து அமைதியை காக்கிறது மட்டும் இல்லை, உள்ளத்துலயும் காக்கணும்.
ம். ஆ.
இப்ப வந்து என்னன்னா, வீட்டுல நம்ம அடிக்கடி நம்ம பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் செய்யறோம்னாவே நமக்கு அதுக்குரிய மகிமை நமக்கு வந்துடாது.
ம்.
நமக்குள்ளேயே மாற்றம் கொண்டு வரணும். ஏன்னா நம்மளும் வந்து வீட்டுல அதிகமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, வீட்டுல நம்ம எல்லாத்துலயும் குடும்பத்துல எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஒரு அமைதியை கடைபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், சில விஷயங்கள் நம்ம ஒத்து போயிட்டா கூட பரவாயில்ல, மொத்தத்துல வீட்டுல சண்டை இல்லாம அமைதி சந்தோஷம் இருக்கணும்.
ம்.
இதுக்கு என்ன பண்ண, நம்ம தினசரி நம்ம வழிபாடு பண்றோம், கோயில்ல பூஜை பண்றோம், சாமி கும்பிடுறோம், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து தெய்வ சாநித்தியத்தோடு இருக்கிற நாம இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இல்லத்துல மட்டும் இல்ல உள்ளத்துலயும் நம்ம மாற்றத்துல கொண்டுட்டு வரணும்.
ஓகே.
இல்லாத வரைக்கும் நம்ம எவ்வளவு வழிபாடு செஞ்சாலும் அதுல நமக்கு பிரயோஜனம் இருக்குமான்றது எனக்கு தெரியல.
கண்டிப்பா.
ஸோ அதனாலதான் நம்ம உங்க குடும்பத்தை வந்து மகாலட்சுமி பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வந்து கிரகலட்சுமி படத்தை நாங்க கொடுத்ததுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே.
ஓகே.
மொத்தத்துல என்னன்னா, குடும்பத்துல அமைதி ஆரோக்கியம் இருக்கணும் ஒண்ணு.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கிரகம் அப்படின்னாவே வந்து வீடுன்னு அர்த்தம்.
ம்.
நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடுங்கிறத நம்ம வாழுகிற வீட்டுக்கும் வீடுன்னு தான் பேர் வச்சாங்க. கடைசியா அந்த முக்திங்கிறதுக்கும் வீடுன்னு தான் பேர் வச்சாங்க, வீடு பேருக்கும்.
ம்.
இந்த இல்லத்துல நம்ம ஆரோக்கியமும் அமைதியும் கடைபிடிச்சாதான் அந்த இல்லத்துக்கு நம்ம வந்து போக முடியும், இறைவன் திருவடிங்கிற அந்த இடத்துக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கிரகலட்சுமி என்னன்னா உங்க வீட்டுக்குள்ள லக்ஷ்மி எழுந்தருள பண்றது. அது அந்த பேர்ல அதை வச்சுதான் இந்த பேரே வந்திருக்கு.
ம். ஓகே.
அதே மாரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கிரகலட்சுமிங்கிறது வாஸ்து சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுல வந்து வாஸ்துப்படி தான் நம்ம வீடு கட்டுவோம்.
ம்.
அதுக்கு மனையடி சாஸ்திரம் இருக்குது, வாஸ்து சாஸ்திரம் இருக்குது, எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம வீடு கட்டுறோம்.
ஆமா. ம்.
அப்படி கட்டும்போது கட்டி நீங்க கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த வாசக்கால்ல பார்த்தீங்கன்னா காசு வைப்போம், தங்கம் வைப்போம். காரணம் என்ன, அந்த வாசப்படியில வந்து மகாலட்சுமி குடிகொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம்.
ம். கண்டிப்பா.
அதனால தான் வாசப்படியில கால் எடுத்து வைக்கும்போது நீங்க அத மிதிக்காதன்னு சொல்லுவாங்க.
ம்.
அத பூஜை பண்ணுவாங்க. அதே மாரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கிரகப்பிரவேசம் பண்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, கோமாதாவ உள்ள கொண்டுகிட்டு வருவாங்க.
ஆமா.
சகல ஐஸ்வர்யம் கொடுப்பது கோமாதா இல்லையா? சோ அதனால என்னன்னா, கிரகப்பிரவேசம்னா அந்த மகாலட்சுமி, கோமாதா எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள பிரவேசம் செய்வதாக ஒரு ஐதீகம்.
ம்.
இன்னொரு விஷயம்னா, அந்த வீட்ல ஏதாவது குடும்ப நிம்மதி குறையுதுன்னா, மக்களுடைய நம்பிக்கைக்காக தான். ஒருவேளை குடும்ப நிம்மதி குறையுதுன்னா, அந்த வீட்டுக்குள்ள லட்சுமி கடாட்சம் கம்மியா இருக்கோ அப்படின்னு பல பேர் இன்னைக்கு பயப்படுறாங்க.
ம். ஓகே.
சரியா? ஏன்னா செல்வ வளம் நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம வீட்ல பொருளாதார வளம் குறையுதுன்னாவே, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பயம் வரும்.
கண்டிப்பா.
குடும்பத்துல மற்ற விஷயத்துல பிரச்சனை வருதா இல்லையோ, இதுல தான் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும்.
ம்.
சரியா? அதனால வந்து என்னன்னா, அந்த வீட்டுக்குள்ள ஒரு அமைதி இல்ல, நம்ம வந்து செல்வ வளம் குறைஞ்சிருச்சு, இந்த மாரி வேற ஏதாவது நம்ம பிரச்சனை இருக்குமாங்கும்போது, ஒண்ணும் வேண்டாம். அந்த வாசப்படியில நம்மக்குரிய அந்த வாசல தாண்டி வரக்கூடிய அந்த இடத்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு குறையுதுன்றத நீங்க பயப்பட வேண்டாம். அந்த இடத்துல இந்த மகாலட்சுமி நீங்க எழுந்தருள பண்ணுங்க.
ஓகே.
சோ அந்த அதோடைய தெய்வ பார்த்தீங்கன்னா, இப்ப ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு கிரகங்களுடைய ஆதிக்கம் கம்மியா இருக்குதுன்னா, வழக்கமா நீங்க ஜோதிடர்கிட்ட நீங்க போனீங்கன்னா, ஒரு கிரகங்களுடைய ஆதிக்கம் குறைவா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. செயல்பாடு வந்து குறைவா இருக்கு, நீச்சமா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கிரகங்களுடைய தன்மைய கொஞ்சம் கூட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ராசிக்கல் மோதிரம் போடு.
ம்.
ஏன்னா அந்த மோதிரம் நீங்க போட்டீங்கன்னா, எல்லாருக்கும் பார்வையில நீங்க போட்டீங்கன்னா, அந்த கிரகங்களுடைய சக்தி வலிமை அதிகமாயிடும்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாரி உங்க வீட்டுக்குள்ள அந்த தெய்வ சாநித்தம் குறையுது. அதுவும் பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியினுடைய அம்சம் அவங்களுடைய அந்த அருள் குறையுதுங்கிற மாரி இருந்தா, அத கூட்டுறதுக்காக தான் இந்த லட்சுமி.
ஓகே.
கிரகலட்சுமின்னு நீங்க வேற மாரி தனிப்பட்டு பார்க்க வேணாம். அவங்க சாட்சாத் மகாலட்சுமி தான்.
ஓகே. இப்ப நெறைய பேர் வந்து வீட்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நாங்க வீட்ல வந்து எல்லா கடவுளுடைய போட்டோவும் பூஜை அறையில வந்து நாங்க வச்சிருக்கிறோம். மகாலட்சுமி ஆகட்டும், கணபதி ஆகட்டும், முருகர் ஆகட்டும், சிவன் ஆகட்டும், பார்வதி ஆகட்டும், இப்ப வாராகி அம்மன் ஆகட்டும், இப்படின்னு எல்லா கடவுளையும் நாங்க பூஜை அறையில நாங்க வச்சுட்டு இருக்கோம். டெய்லியும் நாங்க பூஜைகள் செஞ்சுட்டு இருக்கோம் ப்ராப்பரா.
ம்.
அவங்களுக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இப்போ நாங்க இந்த வாஸ்து கிரக லட்சுமியை நாங்க ஏன் வாங்கணும்? எதுக்காக நாங்க வீட்டுல மாட்டணும்? ஸோ அப்ப மற்ற கடவுள்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையோ சகல ஐஸ்வர்யங்களும் இவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இதற்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம்ல நம்ம முறையா நம்ம வந்து செய்ய வேண்டிய வழிபாடுகள் நம்ம செய்யறோம் அப்படின்னால், அதுக்குரிய நம்ம தன்மையோட நம்ம இருக்கிறோம்னா, எனக்கு தெரிஞ்சு இது வந்து தேவையில்ல தான்.
ஓகே.
நாங்க எல்லாருமே நீங்க கண்டிப்பா வச்சு மாட்டுங்கன்னு நாங்க சொல்லல.
ஆனா என்னன்னா, அந்த மாரி பூஜை வழிபாடுகளும் செய்வாங்க. ஆனா அதுக்குரிய வந்து ஒரு ஒழுக்கம் இதெல்லாம் கடைபிடிக்கிறாங்களான்றது ஒண்ணு.
ஓகே.
இன்னொரு விஷயம், அந்த நேரத்துல போய் நம்ம வழிபாட்ட மட்டும் பண்ணிட்டு, நம்ம வந்து மற்ற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம் இழுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு, நாம வந்து நம்ம நம்ம சராசரி நம்ம குடும்பத்த பார்ப்போம்.
ம். ஓகே.
ஆனா வந்து என்னன்னா, மற்ற நேரம் அந்த பூஜை நேரத்த தவிர மற்ற நேரம் அந்த தெய்வத்தினுடைய அந்த சிந்தனைகள் இருக்குமா? தெய்வ சிந்தனைங்கிறது என்னன்னாங்க, முழு நேரமும் நம்ம கடவுள வழிபடணும், அந்த நாமாவ சொல்லணுங்கிறது இல்ல. அந்த தெய்வம் நம்ம கூட இருக்குதுங்கிற எண்ணத்துல நாம ஒழுக்கத்த கடைபிடிக்கணும்.
ஓகே.
நமக்குள்ள நம்ம சிந்தனை, நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இது எல்லாமே வந்து நமக்குள்ள வந்து ஒரு தெளிவ கொண்டுகிட்டு வராத வரைக்கும், எத்தன வழிபாடு செய்தாலும் அது பிரயோஜனம் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
சரி, ஆனா இந்த இடத்துல நம்ம ஏதாவது நம்ம வந்து தப்பு பண்ண போனோம்னா கூட, ஒரு ஹால்ல நம்ம இந்த மாரி நம்ம மாட்டி வச்சிருக்கிறோம்னா, நமக்குள்ள எண்ணங்கள் ஏதாவது இருந்தா கூட நம்ம தென தெனன்னு இந்த மாரி வழிபடுறோமே நம்ம தற்செயலா வந்து இப்ப வந்து வீட்ல ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா, அவங்க முன்னாடி நம்ம நடந்துக்கிறது வேறு.
ம்.
இதே வந்து அவங்க இல்லாத சமயத்துல நம்ம நடந்துக்கிறதுங்கிறது வேறு.
ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம பார்வையிலேயே இந்த தெய்வங்கள் இருக்குதுங்கிற மாரி இருந்தா, இப்ப பார்வையிலேயே பார்த்தீங்கன்னா, வீட்ட நுழைஞ்சோம்னா உள்ளக்க நேரடியா நெறைய பேர் பிள்ளையார் படம் வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த மாரி வைக்கிறது நல்லது தான். அது வந்து நம்ம என்ன வீட்ட திறந்து உள்ள போகும்போதே நம்ம வந்து ஒரு நல்ல டென்ஷனோட வர்றோம், ஏதாவது பதட்டத்தோட வர்றோம், எது வந்தாலும் உள்ள போகும்போது அந்த விநாயகர் பெருமான நம்ம பார்க்குறோங்கும்போது, அந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம்.
ம்.
அந்த மாரி வச்சு வழிபட்டாலும் ஓகே தான்.
ம்.
ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்க வச்சு வழிபட்டாலும் ஓகே தான். குடும்பத்துல அந்த லக்ஷ்மி கடாட்சம் குறையுது, ஏதோ நமக்கு நமக்கு நிம்மதி இல்லைங்கிற மாரி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்போது, அல்லது வேற ஏதாவது நம்ம அந்த கவலைகள் இருக்கும்போது, அந்த நேரத்துல இத நீங்க மாட்டுங்கன்னு வழிபடுங்கன்னு சொல்லி சொல்றது தானே தவிர, மற்றபடி இதுதாங்கிறத நாங்க யாரையும் நாங்க ஃபோர்ஸ் பண்றதுன்றது இல்ல.
ஓகே. ஓகே. இப்போ ஒரு சில வந்து கடவுள்களை நம்ம வீட்டுக்கு கூட்டு வரோம், இல்ல சிலை வழிபாடோ இல்ல உருவ வழிபாடோ நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரோம் அப்படின்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு.
ம். ம்.
இப்ப லக்ஷ்மி தாயாரை நம்ம வந்து வீட்டுக்குள்ள கூட்டு வரோம், நான் புதுசா ஒரு படமோ இல்ல சிலையோ வந்து நான் வாங்குறேன் அப்படின்னா அவங்களுக்கான நெய்வேத்தியங்கள் படைச்சு மங்களகரமான பொருட்கள்லாம் வந்து வச்சு வழிபடுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் வழக்கமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப இந்த வாராகி அம்மனை வீட்டுக்கு கூட்டு வரோம் அப்படின்னா அவங்களுக்கும் சில விதிமுறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் புதுசா இந்த வாஸ்து கிரகலட்சுமி நான் வாங்குறேன், எங்க வீட்டுக்கு நான் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க என்ன விதமான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
வாஸ்து கிரகலட்சுமி வந்து பூஜை அறையில வைக்கக்கூடாது. ஏன்னா வாசப்படி தாண்டி வர்ற மாரி அவங்க கோலத்துல இருக்கிறனால, வீட்டு வாசப்படிக்கு நிலவாசலுக்கு மேல தான் நம்ம வைக்கணுன்றத நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அவங்களுக்கு என்ன இப்ப எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும், அவங்களுக்குன்னு அந்த அந்த தெய்வத்துக்கு உரிய உகந்த மலர்கள நம்ம சூட்டி வழிபடணும். அதுக்கு தகுந்த அர்ச்சனை பண்ணணும், நிவேதனம் பண்ணணும். இந்த கிரகலட்சுமிக்கு வந்து நீங்க வீட்டுக்குள்ள நீங்க பூஜை ரூம்னு வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த தெய்வத்துக்கு நீங்க என்ன நிவேதனம் பண்றீங்களோ, அதையே பண்ணுனா போதும். அதுக்கு அதே சமயம் பார்த்தீங்கன்னா, இந்த மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா, திருமால் திருமகளுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன உகந்த மலர்கள் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்க 4000 திவ்ய பிரபந்தத்திலேயே இருக்கு. பெரியாழ்வாருடைய பாசுரங்கள்ல வரும். குறுக்கத்தி பூச்சூட்ட வாராயோ, மறிக்கொழுந்து சூட்ட வாராயோன்னு இருக்குது. சோ அந்த திருமால் திருமகளுக்கு என்னென்ன மலர்களெல்லாம் உகந்ததோ, அத சூட்டி வழிபடலாம்.
இதுல நெறைய பேர் எங்களுடைய யூசர்ஸ்க்கும் நெறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. என்னன்னா, நாங்க ரெகுலரா வந்து இந்த நல்லா நாங்க செல்வ வளத்தோட இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனை இல்ல. நாங்க ரெகுலரா வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது வழிபடணும்னு நாங்க சொல்லியிருக்கோம். அப்படிங்கும்போது, எல்லா நாளும் நாங்க வந்து புஷ்பம் எங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அது விசேஷ காலத்துல எங்களுக்கு கிடைக்குமா தெரியாது. அத நாங்க எல்லா டைமும் நாங்க காசு குடுத்து வாங்க முடியுமா தெரியாது. ஆனா, நாங்க அந்த மாரி நாங்க வழிபாட்டுல ஏதாவது குறை வந்துருமோன்ற பயம் பல பேருக்கு இருக்குது. அதுக்கு தான் நாங்க என்ன பண்றதுன்னா, அந்த வாடாத புஷ்பமா இருக்கணும். அதே சமயத்துல அது வந்து தெய்வ சாநித்தியம் நிறைந்ததாக இருக்கணும். அதனால நமக்கு வந்து பலன் கிடைக்கணும். அதுக்காக தான் நாங்க என்ன பண்றதுன்னா, இந்த தாமரமணி மாலை நாங்க குடுக்கறது. இது ஒரு டைம். ஏன்னா மகாலட்சுமி வீற்றிருக்கிறதே தாமரையில தான். பாற்கடலிலிருந்து தோன்றும்போது அவ தாமரையிலிருந்து தான் வந்ததாக நம்ம வரலாறுல நெறைய படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால அந்த தாமரை விதையினால ஆன மாலை இது வந்து பார்த்தீங்கன்னா வாடாது. ஒரு முறை அவங்க அந்த ஃபோட்டோவோட நாங்க சேர்த்து நாங்க குடுக்குறோம். இத நீங்க வந்து சூட்டி வச்சிரணும். ஆனா வழிபடும்போது நீங்க பூஜை ரூம்ல வந்து தீப தூபம் காட்டி நீங்க வழிபாடு செய்றீங்க இல்லையா? அப்ப வந்து இந்த தெய்வத்துக்கும் சேர்த்து பண்ணணும். வாரத்துக்கு ஒரு முறையாவது. ஏன்னா குடும்பத்துல நம்ம மாற்றம் கொண்டு வரணும், நம்ம வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வரணும்னா, அந்த தெய்வத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வழிபாடு செய்யணும் இல்லையா?
ஸோ வாஸ்து கிரகலட்சுமி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் சாமி வந்து வீட்டு வாசக்குள்ளே வர மாதிரி இருக்குது.
ம். ம்.
வாசப்படி உள்ள அந்த வர மாதிரி இருக்குது. சாமி கிட்ட வந்து நிறைய பொற்காசுகள் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ.
ஓகேங்களா? இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வாஸ்து கிரகலட்சுமி சொல்லும்போது நம்ம வீட்டில் வந்து புதுசாக வந்து கல்யாணம் ஆயிருக்கு, மருமக வீட்டுக்கு வரும்போது ஜென்ரலாக நம்ம இது ஒன்று பண்ணோம் இல்லைங்களா?
ம்.
வீட்டில் வந்து மகாலட்சுமி நம்ம அழைக்கிற மாதிரி உள்ளே வரும்போது அரிசியெல்லாம் வச்சுருப்பாங்க, அவங்கள இன்வைட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் நம்ம வச்சுருக்கோம் ஜென்ரலாக.
ஆமா.
ஸோ அது மாதிரி தான் இவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இது கூட கோமாதாவும் இருக்குது. இன்னொன்று ஒரு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கோமாதா இருக்கிற மாதிரி இருக்காங்க.
ஓகே.
ஸோ நடுவில் இருக்கிறாங்க. இது சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெரிய பெரிய சைஸ்லேயும் இருக்குது.
ம். சோ அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி குடுக்குற சைஸ் என்ன மாதிரின்னு கேட்டேன்.
நம்ம கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி சைஸஸ் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நிறைய வீட்டில் வந்து அந்த நிலவாசலுக்கு மேலே இடம் இருக்காது.
ம்.
ஸோ அதனால சின்னதாக இருந்தால் போதும் சார். நான் ஸோ சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும். சில பேர் வீட்டில் வந்து ரொம்ப நல்லா அழகாக வச்சுருப்பாங்க.
ஆ.
ஸோ நிறைய உள்ளே என்டர் ஆகும்போது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் பார்க்கும்போது.
ம்.
பெரிய மயில்கள் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய ஃபோட்டோஸ் இருப்பாங்க. அது மாதிரி எந்த சைஸ் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி
ஓகே. இப்ப இது வந்து படம் உருவத்துல நீங்க வச்சிருக்கிறீங்க. இப்ப சில பேர் வந்து நான் சிலை வழிபாடு செய்யறேன், நான் எனக்கு சிலையா வேணும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
சிலைகள்
இல்ல. ஒரு ஒரு சிலைய வந்து நம்ம வீட்ல நம்ம எழுந்தருள பண்றோம்னா, அதுக்குன்னு நெறைய நம்ம சம்பிரதாயங்கள் நெறைய இருக்கு மேம்.
ம்.
என்னைக்குமே சரி, கிட்டத்தட்ட ஒரு ஆலயம் மாரி தான். கிட்டத்தட்ட அதுக்குன்னு வருஷாந்திர பூஜை மட்டும் இல்ல. அது நித்திய பூஜை நம்ம பண்ணியாகணும். நித்திய அபிஷேகம் பண்ணியாகணும். இது லக்ஷ்மிக்கு அபிஷேகம் தேவைப்படாது. அதுக்குன்னு நம்ம புஷ்பமும், அதுக்குன்னு தேவையான நிவேதனம் அதெல்லாம் வைக்கணும். இன்னொரு விஷயம், சிலையா நம்ம எழுந்தருள பண்றோம்னா, ஹால்ல வைக்கிறதுக்கு அது பொருந்தாது.
ஓகே.
நம்ம பூஜைய அதுக்குன்னு தனியா நம்ம வச்சு தான் நம்ம பண்ணியாகணும்.
சோ பூஜை அறையில மட்டும் தான்.
இல்ல இல்லையா? அதனால படமா வச்சு நம்ம வேணா வழிபட்டுக்கலாமா தவிர, அந்த மாரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து படம்னு நீங்க பார்த்தீங்கன்னா, வாசப்படிய தாண்டி உள்ள எழுந்தருள மாதிரி இருக்கும் இல்லையா?
ம்.
சிலைங்கிறது அதுக்கு வந்து தகுந்த மாரி கரெக்ட்டா நம்ம வாசப்படிக்கு தகுந்த மாரி அது வீட்டினுடைய அமைப்பே கொஞ்சம் மாத்தி சிலை வச்சு வழிபடலாம். வீட்டினுடைய அமைப்பே கொஞ்சம் மாத்தி வச்சு பண்ற மாரி ஒரு சூழல் இருக்கும். அதுக்கு அவங்க செலவு பண்ற மாரி இருக்கும்.
ஓகே.
அது அவ்வளவு தேவையில்லைன்றதுனால தான் எல்லாம் ஏன்னா எளிய மக்களுக்கும் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாரி நாங்க.
ஓகே. இப்ப சில பேர் வந்து நான் சொந்தமா ஒரு வீட்ல குடியிருக்கிறேன். அதுல வந்து எல்லாமே சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். ஓகே. நான் வாடகை வீட்ல இருக்கிறேன். ஸோ இங்கேயும் எனக்கு செல்வ செழிப்பு இருக்கணும். கூடிய சீக்கிரம் நான் சொந்த வீடு கட்டணும். ஸோ அந்த வீட்டுல போயும் நான் சகல ஐஸ்வர்யங்களோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த படம் வந்து வாடகை வீட்டுல இருக்கிறவங்களும் வைக்கலாமா?
நிச்சயமா வைக்கலாம் மேம். வாடகை வீட்ல இருக்கிறவங்களுக்கு நெறைய பேர் எங்களுடைய யூசர்ஸே நெறைய பேர் நான் வாடகை வீட்ல இருந்தோம். அதே மாரி இத நாங்க நீங்க சொன்னதுனால வச்சு வழிபட்டோம். அதனால எங்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நெறைய நூற்றுக்கணக்கான யூசர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4, 5000 பேருக்கு பக்கமா நாங்க குடுத்துருக்கிறோம். நெறைய பேர் யூசர்ஸே நெறைய பேர் அந்த மாரி அங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாரி நாங்க வாடகை வீட்ல வச்சு இது மாரி இருந்தது நாங்க அனுபவத்திலேயே பார்த்தது தான்.
ஓகே.
சரி எல்லாமே வந்து ஏன்னா இந்த மாரி வாங்கி வைக்கிறாங்கங்கும்போது முறையா அவங்க வழிபடுறாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்ப வச்சு முறையா வழிபடுறாங்க. அதுக்கு தகுந்தவருடைய விதிமுறைகள அவங்க கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த பலன் இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ பொதுவா நீங்க வாரத்துல ஒரு நாள் வந்து கண்டிப்பா வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம பொதுவா அந்த அம்மன்களுக்கெல்லாம் வந்து உகந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே தான் வந்து உகந்த நாளா நம்ம பார்ப்போம். ஸோ இந்த அம்மனுக்கு முக்கியமான ஏதாவது உகந்த நாள், ஸோ அந்த நாள்ல நீங்க நைவேத்தியம் பண்ணுங்க, இல்ல அந்த நாள்ல வழிபடுங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, இல்ல மேம். அது மாரி இல்ல. அவங்களுக்கு எந்த நாள் நேரம் இருக்குதோ, மொத்தத்தில அவங்களுக்கு என்னன்னா, ஏன்னா அது வந்து நம்ம தனித்துவமா நம்ம பூஜை ரூமுக்கு தான் அந்த நம்ம விஷயங்கள். இது வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் அவங்களுக்கு என்னைக்கு லீவ் இருக்கோ அன்னைக்கு பண்ணலாம்.
ம். ம். ம்.
அல்லது எப்ப டைம் இருக்கோ, ஒருவேளை காலையில அல்லது மாலை வேளையில. காலையில சூரிய உதயமாகும்போது அல்லது சூரிய அஸ்தமன நேரம். அந்த நேரத்தில வழிபாடு. இது மட்டும் தான், நேரம் மட்டும் தான் இருக்குதோ தவிர, நாள் எந்த நாள் வேணாலும் அவங்க வழிபட்டுக்கலாம்.
ஓகே. இப்ப இவங்களுக்கு நம்ம சில நாட்கள்ல வந்து விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான விசேஷமான நாட்கள் என்ன ஏதாவது இருக்கா?
அது மகாலட்சுமிக்கு உகந்த நாள்.
ஆ.
மகாலட்சுமி வழிபாடு நீங்க வீட்ல என்னைக்கு நீங்க பண்றீங்களோ, அன்னைக்கு இவங்களுக்கும் சேர்த்து அத நம்ம வழிபாடு பண்ணணும். அது உண்டு. இப்ப நீங்க மகாலட்சுமி விரதம், வரலட்சுமி விரதம் இந்த மாரியெல்லாம் வந்து நீங்க பண்றோம் இல்லையா?
ஓகே. ம்.
பெருமாளுக்குரிய புரட்டாசி விரதம்லாம் கடைபிடிக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அந்த நாள்ல இவங்களுக்கும் நம்ம மரியாதை பண்ணணும்.
ஆ.
பெருமாளுக்கு வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் என்னென்னலாம் பண்றோமோ, அன்னைக்கு இவங்களும் ஏன்னா இவங்களும் மகாலட்சுமி தான் ஃபர்ஸ்ட்டே சொன்னேன் இல்லையா?
ம்.
அன்னைக்கு வந்து இவங்களுக்கும் சேர்த்து நம்ம அந்த வழிபாட்ட செய்யணும்.
ஓகே. சரி, நீங்க இந்த விஷயம் முதலா நீங்க கொண்டு வந்தப்போ உங்ககிட்ட வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் ரெகுலர் கஸ்டமர்ஸா இருப்பாங்க, இல்ல புது கஸ்டமர்ஸா இருப்பாங்க. இத வாங்கினதும் அவங்களுடைய கேள்விகள் என்னமா இருந்தது? ஸோ நீங்க அவங்களுடைய சந்தேகங்கள்லாம் எப்படிலாம் தீர்த்து வச்சீங்க?
பார்த்தீங்கன்னா என்ன டைரெக்ஷனில் மாட்டணும்னு ஒரு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. என்ன மாதிரி டைரெக்ஷனில் மாட்டணும் அப்படின்றது. ஸோ மோஸ்ட்லி அந்த மாதிரி கேள்விகள் தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ இப்போ வந்து நம்ம நிலவாசல் இருக்க உள்பக்கமாக தான் மாட்டணும். நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா, வீட்டு இது சாமி ரூம்குள்ளே வைக்கலாமான்னு.
ஆ.
இல்லை இல்லைங்க, சாமி ரூமுக்குள்ளே வைக்கிறதுக்கான சாமி இந்த படம் வந்து சாமி ரூமில் இருக்கக்கூடாது, நீங்கள் நிலவாசலுக்கு மேலே தான் மாட்டணும்.
ம். ம்.
அப்புறம் என்னைக்கு பூஜை பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன மாதிரி பூக்கள் வைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கும்போது தான் நம்ம தாமரமணி மாலையை இங்கே கொடுக்கலாமே, லட்சுமி கடாட்சத்தோடு சேர்ந்து இருக்கும்போது இதை கொடுக்கலாமேன்றது.
ஓகே.
நிறைய பேருடைய கொஸ்டின் என்ன, எனக்கு இடம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறது, எனக்கு நிலவாசலோடு நின்றுது, அதுக்கப்புறம் லேப்டாப் இதை வந்துடுது, நான் என்ன செய்யறது, சார் பக்கத்தில் இடம் இருக்கான்னு பாருங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து கேட்கும்போது இல்லைங்க, ஹால்குள்ளே நம்மளால வீட்டுக்குள்ளே பார்க்க முடியுதா சாமி, ஸோ அந்த இடத்துல வைக்க பாருங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தான் எங்களுக்கு மோஸ்ட்லி வந்தது.
ஓகே. ஸோ கண்டிப்பா இதுவும் ஆக்சுவலா எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு கொஷினா தான் இருக்கும். எங்களுடைய வீட்டு வாசல் வந்து கிழக்கு பார்த்து இருக்கு, கிழக்கு பார்த்த முகமா இருக்கு, தெற்கு பார்த்த முகமா இருக்கு, இல்ல மேற்கு பார்த்த முகமா இருக்கு. இல்ல சில பேர் வந்து எங்க வீட்டுல வந்து நாங்க அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கோம். ஸோ இந்த நிலைவாசல் வந்து வாஸ்து அப்படிங்கிறதே இந்த கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம். ஸோ நாங்க இதை வைக்கலாமா? ஸோ இந்த மாதிரியான திசைகள்ல இந்த லட்சுமி அம்மாளை வந்து வைக்கணும் அப்படிங்கிறது ஏதாவது நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அது ஒரு நெறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா, இந்த அபார்ட்மெண்ட்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வடிவம் இல்லாத மாரி இப்ப நெறைய கட்டுறாங்க இல்லையா?
ஆமா.
பார்த்தீங்கன்னா, வாசப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரமா இருக்கும். ஆனா ஹால் வந்து கிழக்கு பார்த்து வாசல் வச்சிருப்பாங்க. நம்ம தெற்கு வடக்குல இருக்கும் நம்ம ஹால்.
ம்.
அது என்னன்னா, ஹால்ல இவங்க அதிகமா வந்து அதாவது இவங்க எல்லாரும் உட்கார்றது, போய் வர்றது, அந்த ஹாலுடைய பார்வை இவங்களுடைய பார்வையில அந்த லட்சுமி இருக்கணும். அந்த மாரி அவங்க வச்சுக்கலாம்.
ம்.
ஹால்ல உள்ள வாசப்படியில உள்ள நுழைஞ்ச உடனே, நேரா உள்ள நுழைவாங்க. நுழைஞ்ச உடனே ஒரு பக்கம் அது கிழக்கிருந்து மேற்கு போவாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா, தெற்கு வடக்குல இருக்கும்.
ம்.
அப்ப அந்த தெற்கு வடக்குல உள்ள நுழைவாயிலேயே அந்த பக்கம் தெற்கு வடக்குல இருக்கக்கூடிய ஒரு சுவத்துல அவங்க மாட்டி, மொத்தத்துல அந்த குடும்ப பார்வையில இருக்கணும். அந்த மாரி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
அது ஒண்ணும் ப்ராப்ளம்.
சார், நம்ம மக்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அதற்கான கேரண்டி வாரண்டி எக்ஸ்பெக்ட் பண்றவங்க எல்லாருமே இருக்காங்க. இப்ப நான் இந்த கிரகலட்சுமி அப்படிங்கிறவங்கள நான் வாங்கிட்டு போய் வீட்டுல வைக்கிறேன். எங்க வீட்டுல வந்து சகா பிரச்சனை தாங்க, எல்லா நேரமும் பிரச்சனை தான். செல்வம் கம்மியா இருக்கு, இது நோய்வாய்ப்படுறது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே தினசரி சந்திச்சுட்டு வர பிரச்சனைகளா இருக்கும். நான் இந்த படம் வந்து வாங்கிட்டு போய் எங்க வீட்டுல வைக்கிறேன். எத்தனை நாள்ல எங்களுக்கு அம்பாள் வந்து விசேஷமாக மாத்தி கொடுப்பாங்களோ எங்களோட வீட்டை?
இது வந்து அவங்களுடைய வழிபாடு, அவங்களுடைய நம்பிக்கைய பொறுத்துதாங்க. ஆனா இதுக்கு வந்து நாங்க வந்து கேரண்டி குடுக்க முடியாது. ஆனா என்னன்னா, இதுக்கு முன்னாடி நாங்க எங்ககிட்ட வாங்கிக்கிட்டு போய் பலன் அடைஞ்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அத வச்சு நாங்க சொல்ல முடியும். அனுபவத்துல நாங்க கண்டத வச்சு நாங்க சொல்றோம். மொத்தத்துல என்னன்னா, நீங்க வந்து நம்ம முறையா நான் வந்து தீவிரமா நீங்க வழிபடுற மாரி இருந்தா, 5, 6 மாசத்திலேயே நீங்க பலன் பார்க்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு எங்ககிட்ட வாங்குனவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 6 மாசம், 8 மாசத்துக்குள்ளேயே அவங்க வந்து நீங்க எங்களுக்கு நாங்க இத நாங்க மாற்றங்கள் நாங்க பார்த்தோம்.
ம். ஓகே. ம்.
இப்ப வந்து என்னன்னா வாடகை வீட்ல இருந்தோம்னா, சொந்த வீடு கட்டி போறதுன்னா அது 1 வருஷம் ஆகும். அதுக்கு 1 வருஷத்துலயே வந்துருமான்ற கொஸ்டின் நெறைய பேருக்கு நம்ம கஸ்டமருக்கு வரும்.
ஓகே.
அந்த மாரி இல்ல. ஆனா மொத்தத்துல வந்து அவங்க ஒரு மாற்றம் வரணும்னு எதிர்பார்த்திருப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த ஒரு 6 மாசம், 8 மாசத்துக்குள்ளேயே அவங்க மாற்றத்த நிச்சயமா பார்த்திருப்பாங்க.
ஓகே. இப்போ ஒரு சில இது வந்து வாஸ்து கிரகலட்சுமி அப்படின்னு வீட்டுல நிலைவாசல்ல மாட்டணும். ஸோ வீடுகள்ல வந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கொண்டு வரப்பட்டது. நான் வந்து இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஒரு புது தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இல்லை ஒரு தொழில் வந்து நஷ்டம் அடைகிற நிலைமையில இருக்கு, அந்த தொழில் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வாஸ்து கிரகலட்சுமியை நான் தொழில் பண்றக்கூடிய இடங்கள்ல இல்ல கடைகளாவோ இல்ல வேற ஏதாவது பிஸ்னஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து வைக்கலாமா?
ம். தொழில் பண்ற நிறுவனங்கள்ல வைக்கலாங்க. அது என்னன்னா, அந்த மெயினா வந்து அங்க அங்க ஒரு எம்டி இருப்பார் இல்லையா? அவர் எம்டி உடைய வாசலுக்குள்ள வேணா வைக்கலாம்.
ம். ஓகே.
அந்த மாரி இப்ப வந்து ஒரு முக்கியமா அந்த தொழில் வந்து யாருடைய தலைமையில அது இயங்குது?
ம்.
ஏன்னா தொழில் நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா, வாசப்படி சின்னதா இருக்காது.
ம்.
பெரிய நிறுவனமா உள்ள இருக்கும். இல்லையா?
ம்.
அத மூல காரணகர்த்தா யாரோ, அவர் வந்து ஒரு எம்டிஓ, சிஓ அவர் யார் இருக்காரோ, அவருடைய வாசல்ல உள்ள இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் இருக்கிற ஏன்னா அவருடைய தலைமையில தான் நடக்குது. எதுவா இருந்தாலும் அவர் தான் முடிவெடுக்கக்கூடியவரா இருப்பாரு.
ஓகே.
ஸோ அவருடைய இருக்கக்கூடிய அந்த ரூமோடைய அந்த வாசல்ல அவர் இருக்கணும். ஏன்னா அவர வந்து பார்த்த மாரி இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பிசினஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பேசுறது எல்லாமே அந்த ரூம்ல தானே பேசுவாங்க இல்லையா?
ஓகே. ம்.
அதுல வந்து இருக்கணும். அந்த கான்ஃபரன்ஸ் இல்லையா, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கான்ஃபரன்ஸ் ரூம்ல மாட்டலாமான்னு கேட்பாங்க. அந்த மாரி இல்ல.
ம். ஓ.
அந்த மூல காரணகர்த்தா யாரோ, அவருடைய ரூம்ல அந்த மாரி வைக்கலாம்.
ஓ.
அத இதே மாரி வாசப்படிக்கு மேல வைக்கலாம்.
ஸ்பிரிச்சுவலாக இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒருத்தர் இந்த ஜென்ரேஷன்ல வந்து கொடுக்க முடியுமா, அதுவும் இத்தனை மக்களுக்கு அப்படின்னு நினைக்கும் போதே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுது. ஸோ அதை நீங்க பண்ணிட்டு இருக்கும் போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் கூட. ஸோ இந்த ஒரு விஷயம் எங்களுக்காக இவ்வளோ கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணதற்கு மிக்க நன்றி. ஸோ நீங்க ரெண்டு பேரும் வந்ததற்கும் மிக்க நன்றி.